பார்வையாளர்கள் தயவு செய்து இடையூறு செய்ய வேண்டாம். தயவு செய்து ஓரமாக நின்று பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பார்வையாளர்கள் தயவு செய்து போட்டியாளர்களுக்கு இடையூறு செய்ய வேண்டாம். ஓரமாக நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Very good, very good. போ போ போ, போயிட்டு போயிட்டு போயிட்டே இரு, போயிட்டே இரு.
பார்வையாளர்கள் தயவு செய்து ஓரமாக நின்று பார்க்கவும். தயவு செய்து ஓரமாக நின்று பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் பாரு, எல்லாம் பாரு, எங்க பாரு, பாருங்க.
தம்பி அதே ரூல்ஸ் தான் தம்பி. எங்க எங்க பாரு, ஒரு நிமிஷம் தம்பி.
ஆ ஆ
தம்பி இங்க கவனி. முதல்ல ரெண்டு ரெண்டு பேர் செலக்ட் பண்ணாங்க, இப்போ மூணு பேர் செலக்ட் பண்ணுவாங்க. அது இதுதான் ஃபைனல், ஓகேவா? First, second, third.
ஆ எல்லாம் அப்படியே வந்து, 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 வந்து.
யார் மெதுவாக போகிறாங்களோ அவங்க தான் ஃபஸ்ட்டு.
தற்பொழுது சைக்கிள் ஸ்லோ ரேஸிற்கான இறுதி சுற்று போட்டி ஃபைனல் நடைபெற்று வருகிறது. பார்வையாளர்கள் தயவு செய்து ஓரமா நின்று பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சைக்கிள் ஸ்லோ ரேஸுக்கான இறுதி போட்டி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தயவு செய்து ஓரமா இல்லைங்க, மீடியா தயவு செய்து ஓரமா இல்லைங்க, பிள்ளைங்க பயப்படுறாங்க, கொஞ்சம் ஓரமா நின்று பாத்துங்க.
Second second the first prize.
இல்ல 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 எழுது இல்ல ஃபுல்லா எல்லாத்தையும் இல்ல இல்ல நம்ம கொடுத்துருவோம். கொடுத்த பிறகு
இது இப்பொழுது கயிறு இழுக்கும் போட்டி ஆரம்பமாக இருக்கின்றது.
கைகளுக்கும் போட்டி துவங்க உள்ளது. தற்பொழுது ஏற்கனவே பெயர் கொடுத்தவர்களுடைய பெயர் மட்டுமே வாசிக்கப்படும். Mohammed Uzair son of Haroon Rasheed, Yunus son of Abdul Razak, Zakir Hussain son of Abdul Hameed, Mohammed Zaki son of Mohammed Jamal, Iqbal Ishfaq son of Ilyas, Ameen, Ibrahim, Ismail, Abdul Razak, Usman, Abdul Gafoor, Mohammed Azeem, R Mohammed, J Maharoof, Sujay Ahmed, Naveen. Ishaq Rayan, Mohammed Uzair, Yunus, Uzair, இல்ல இல்ல
உசைர் யாரு?
Mohammed Uzair, Yunus, Abdul Razak, Zaheer Hussain,
Yunus யாரு? யாரு யாரு? அப்துல் ரஜாக்கா?
ஜஃபீர்
Mohammed Zaki,
Mohammed Zaki யாரா?
Ishfaq, Ishaq, Rayyan,
Creativity கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. டுவெண்ட்டி ஒன்
இஸ்ஹாக்,
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட். தெரியாம சைக்கிள் அழுத்திட்டு வந்து தேடி போயிட்டேன்.
இஸ்பாக், முகமது உசைன், யூனுஸ், யூனுஸ், ஜாகிர் ஹுசைன், ஜாகிர் ஹுசைன், முகமது ஜக்கி, இஸ்பாக், இஸ்பாக், இஸ்ஹாக், Rayyan, Ameen, Ibrahim, Ibrahim, Ismail, Abdul Razak, Usman, Abdul Gafoor, Mohammed Azeem, Mohammed Azeem, Mohammed R Mohammed, Mahroof, Hussain Ahmed, Naveed.
ஆ பாட் பாட்டா போட்டுருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா நல்ல ரெக்கார்டு.
மக்ரிப் தொழுகைக்கு நேரமாகிறது. பார்வையாளர்கள் போட்டி நடத்துவதற்கு ஏதுவாக தயவுசெய்து ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் டேய் நவர் நவர்
இரு அணிகளாக பிரிக்கப்பட்டு தற்பொழுது போட்டி துவங்க உள்ளது. இப்போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அணியினர் அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்படும்.
நவர்.
இரு அணிகளாக பிரிக்கப்பட்டு தற்பொழுது போட்டி துவங்க உள்ளது. பார்வையாளர்கள் தயவு செய்து போட்டியாளர்களுக்கு இடையூறு அளிக்காமல் ஓரமாக நின்று பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பார்வையாளர்கள் தயவு செய்து ஓரமாக இருக்கவும். போட்டி ஏற்பாட்டாளர்கள் ஒழுங்குபடுத்துவார்கள்.
அதான் பல்க் ஆகிறானோ.
பார்வையாளர்கள் போட்டியாளர்களுக்கு இடையூறாக நிற்க வேண்டாம். தயவு செய்து ஓரமாக நிற்கவும். போட்டி நடத்துபவர்களை தவிர அனைவரும் தயவு செய்து தள்ளி சற்று தள்ளி நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். விளையாட்டு வீரர்களுக்கு எவ்விதத்திலும் இடையூறு செய்ய வேண்டாம்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அமைதியா இருங்கப்பா.
டேய் நவர் நவர், ஆ டேய் நவர், அங்கிட்டு போடா, அங்கிட்டு அங்கிட்டு போய் பாரு, அங்கிட்டு போ. அங்கே போயிட்டு அங்கே உள்ள ஓடி. இது அங்கே போய் பாருடா. கொஞ்சம் அப்படியே வந்துரு.
போட்டிக்கு இடையூறு செய்ய வேண்டாம், இடையூறு செய்ய வேண்டாம்.
சவத்தோட்டமா நிக்க சொல்லு.
இல்ல இல்ல இந்த சைடு பின்னாடி வாங்க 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 தம்பி, இங்க வா தம்பி, பின்னாடி வா, பின்னாடி வா. இந்த கோடு போடுவாங்க, அந்த கோட்டுக்கு பின்னாடி நின்னுக்கணும், ஓகேவா? ஓகே, எந்த இருக்கு இந்த இருக்கு போடுங்க. இந்த கோட்டை தாண்டி நீனு வரக்கூடாது, அவனும் வரக்கூடாது. இந்த கோட்டை தாண்டா போ காலி.
டேய் தம்பி, ஏ இதே கொஞ்சம் ஓரமாக வாங்க, ஓரமாக ஓரமாக வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ஓரமாக வாங்க, கொஞ்சம் நடுவில் என்ன தெரியும்.
நீங்க இல்ல நீங்க அங்கிட்டு போயிட்டு
வா.
ஏய் கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா.
அமைதி, அமைதி.
மைக்லயே சொல்லிடுவோம், மைக்லயே சொல்லிடுவோம்.
இழுக்க ஆரம்பிக்கிறானு.
இரு இரு இரு.
போட்டியுடைய விதிமுறை, சென்ட்ரல் லைனை எந்த டீம் தொடுறாங்களோ அந்த டீம் வந்து இதுல தோல்வி அடையும். சென்ட்ரல் லைனை தொடாதவங்க தான் வெற்றி பெற்றவர்களாக அறிவிக்கப்படுவாங்க. சென்ட்ரல் லைனை தொடக்கூடிய டீம் வந்து இதுல தோல்வி அடைந்தவர்களாக அறிவிக்கப்படுவாங்க. டீம்ல ஒருத்தவங்க தொட்டாலும் அந்த டீம் வந்து தோத்துரும்.
ஆ.
பார்வையாளர்கள் அமைதியா இருக்கும்.
பார்வையாளர்கள் தயவு செய்து நகர்ந்து நிற்கவும். பார்வையாளர் கொஞ்சம் நகர்ந்துருங்க, கொஞ்சம் நகர்ந்துருங்க, கொஞ்சம் நகர்ந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பிள்ளைங்களை இழுக்க விடுங்க. இந்த இந்த பக்கம், இந்த பக்கம். பார்வையாளர் தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. போட்டியாளருக்கு எந்த இடையூறும் செய்யாதீங்க. போட்டியாளர்களுக்கு எந்த இடையூறும் கொடுக்க வேண்டாம். மிக சிறப்பான போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக சிறப்பான போட்டி, மிகவும் சிறப்பான விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். பார்வையாளர்கள் போட்டியாளர்களுக்கு எவ்விதமான இடையூறும் கொடுக்காமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் சிறப்பான முறையில் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தயவு செய்து கொஞ்சம் ஓரமாவாங்க, எல்லாம் கொஞ்சம் ஓரமாங்க. போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பார்வையாளர்கள் தயவு செய்து ஓரமாக நிற்கவும். ஒரு அணி வெற்றி பெற்றுள்ளது.
Bilal son of Nizar Ahmed. Yusuf son of Abul Hasan Sadali. Yusuf son of Abul Hasan Sadali. Abdul Rahman son of Nazeer Ahmed. Abdul Rahman son of Nazeer Ahmed. Hafizuddin son of Abdul Rahman. Kamaluddin son of Kader. Kamaluddin son of Kader. Abdul Gafoor son of Ahmed Idris.
டேய் டேய் டேய்
Mohammed Elias son of Mohammed Hasan. Mohammed Elias son of Mohammed Hasan. M A Adnan son of Abul Hasan. M A Adnan son of Abul Hasan. Fuad son of Ahmed Mohideen. Fuad Fuad son of Ahmed Mohideen.
A Bike race கிடையாது பாங்க.
Akram son of Suhail Ahmed.
எப்பா பைக் ரேஸ் கிடையாதுங்க.
Akram son of Suhail Ahmed. M A Hamdan son of Abul Hasan. M A Hamdan son of Abul Hasan. Mohammed Haroon son of Junaid. Mohammed Haroon son of Junaid. Ahmed Affan son of Mohammed Rasheed. Amir son of Mohammed Ismail. Yahya son of Lareeb. Ahmed Jabir son of Abdul Jabbar. Yahya son of Lareeb. Ahmed Jabir son of Abdul Jabbar. Ahmed Ahmed Jain son of Abdul Ahmed Jain son of Ahmed Tajuddin. Mohammed Adil son of Mohammed Ashraf. Hammad son of Mohammed Ali. Abul Hasan son of Ahmed Ibrahim. பெயர் வாசிச்சவங்களை தவிர தயவு செய்து எல்லாரும் இந்த போட்டி நடக்கிற இடத்தோடு வெளியாயிருங்க.
எடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
இப்போ நடந்த போட்டிக்கே மாணவர் ரொம்ப திணறினாங்க. தயவு செய்து பார்வையாளர்கள் இந்த கயிறு கடக்கக்கூடிய இடத்தை தாண்டி வெளியில போயிருது நல்லது. போட்டியாளர்களுக்கு ரொம்ப இடையூறா இருக்குது. பெயர் வாசி வாசிக்கப்பட்டவர்களை தவிர தயவு செய்து பெற்றோர்கள், பார்வையாளர்கள் கயிறு கடக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியாயிருங்க. இந்த விளையாடுறவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு. சிறுவர்களுடைய விளையாட்டுக்கு தயவு செய்து இடையூறு செய்ய செய்யாதீங்க. ஓரமா நின்று பாருங்க. பெயர் வாசிக்கப்பட்டவர்களை தவிர யாருமே இந்த கோட்டுக்குள்ள நிற்காதீங்க. Bilal son of Nizar Ahmed இருக்காங்களா? Yusuf son of Abul Hasan Sadri.
நான் ஒரு வாட்டி சும்மா ஒரே வாட்டி பிடிச்சி பார்க்க மாட்டேன்.
எத்தனை பேர் பாருங்க.
அவன் எங்கங்க அவன் எங்கங்க?
ஒரு ஆளை ஸ்வாப் பண்ணிக்கிறீங்க.
இதுல யாரோ ஒரு ஆள் இங்க
கொஞ்சம்
அந்த நேம் லிஸ்ட்ல
இந்தா.
ஒரு ஆள் ஒரு ஆள்
நீங்க எல்லா டீம் பாத்துட்டீங்களா?
ஒரு ஆள் போட்டு
பிலால் எங்க டீம்?
அதான் யார் ஆளு?
இந்த டீம் அப்படியே அங்கிட்ட
வந்துரு தம்பி. டேய் உமேர் நவர் நவர். ஆசிபா உங்க நவர
ஃபர்ஸ்ட் டீம் செகண்ட் டீம் பேர் மட்டும்
எழுதி அங்க வந்துடும்.
போ.
ஆஹ் என் அன்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல.